அரசை இழந்தோம், மண்ணை இழந்தோம்.
நமது அரசியல் அதிகாரத்தையும் பட்டியல் வெளியேற்றத்தையும் பெற வேண்டும் என்று சொன்னால் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த தலைவர்களோடு பயணம் செய்திருக்கின்றோம். தேவேந்திரகுல வேளாளர்கள் என்று நமது அரசியல் அதிகாரத்தையும் பட்டியல் வெளியேற்றத்தையும் பெற வேண்டும் என்று சொன்னால் நமக்கான உரிமை சேப்பு பச்சை கொடியை பிடிச்சிட்டு என்னைக்கு சாலையில இறங்கி நம்ம போராடுறோமோ அன்றுதான் இந்த அரசியல் அதிகாரத்தை பெற முடியும் என்பதை பதிவு செய்து நாங்கள் தொடர்ச்சியாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த தலைவர்களோடு பயணம் செய்திருக்கின்றோம். அந்த தவறுகளை நாங்கள் செய்ய மாட்டோம் என்று உறுதி எடுத்துதான் வளரும் தமிழகம் கட்சியை துவங்கி நடத்தி கொண்டிருக்கின்றோம். வளரும் தமிழகம் கட்சியிலே நான் ஒரு அங்கம், ஒரு பொறுப்பு தான் என்பதை இங்கே நினைவுபடுத்துகின்றேன். அது மட்டுமல்ல, தமிழக முதல்வர் அவர்களுக்கு வளரும் தமிழகம் கட்சியின் சார்பாகவும் தேவேந்திரகுல வேளாளர் சார்பாகவும் மக்கள் தொகை அடிப்படையில் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி உள் இடஒதுக்கீடுடன் தேவேந்திரகுல வேளாளர்களை எஸ்சி பட்டியலிலிருந்து வெளியேற்றி நாங்கள் இருந்த இழந்த பிற்படுத்த வகுப்பில் சேர்க்க வேண்டும் என்று மாபெரும் ஒரு பிரகடன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி வழங்கிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் இங்கே பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கின்ற காவல்துறையுடைய நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தமிழக முதல்வர்கள் எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றும் என்று என்பதை இங்கே நாங்கள் கோரிக்கையாக முன்வைக்கின்றோம். அது மட்டுமல்ல, சேர சோழ பாண்டிய வம்சத்தில் பிறந்த தேவேந்திரகுல வேளாளர்கள், வேளாண்குடி மக்கள்கள் எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றமே சமூக விடுதலை என்று போராட வருகை தந்திருக்கின்ற தேவேந்திரகுல சமூகத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கும் என்னோடு வருகை தந்திருக்கின்ற வளரும் தமிழகம் கட்சியினுடைய மாநில மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக பொறுப்பாளர்களுக்கும் நேற்றுதான் நாங்கள் அழைப்புதலை அளித்தோம். உறுதுணையாக உங்களோடு சகோதரனாக, நண்பனாக, அண்ணனாக, தம்பியாக இருப்பேன் என்று எங்களுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற சென்னையில் இருக்கின்ற தேவேந்திர குல வேளாளர் சங்கத்துக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, ஒரு மாபெரும் பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம் சென்னையில் நாம் நடத்த வேண்டும் என்று ஒரு முப்பது நாட்களுக்கு முன்புதான் நாங்கள் முடிவெடுத்தோம். அப்பொழுது குடும்பத்தோடு கலந்து கொள்ள வேண்டும் முடிவெடுத்தோம். அப்பொழுது வளரும் தமிழகத்தில் இருக்கிற மகளிர் அணி பொறுப்பாளர்கள் எல்லாம் நாங்கள் குடும்பத்தோடு வரவில்லை, வளரும் தமிழகம் கட்சியிலே ஒரு பொறுப்பை ஏற்று பொறுப்பாளராக பட்டியல் வெளியேற்றத்துக்கு வருவேன் என்று உறுதியெடுத்து வருகை தந்திருக்கின்றார்கள்.
என்று நம் குடும்பத்தோட போராட்டத்தை முன்னெடுத்து வழிநடத்துறோமோ அன்றைய பட்டியல் வெளியேற்றத்தை பெற்றுவிட்டோம். இப்பொழுது பெற்றுவிட்டோம். மகளிரணி போராட்ட களத்தில் இருக்கின்றார்கள். தேவேந்திரகுல வேளாளர்கள் நான்கு கோரிக்கைகளை முன்வைத்து கிட்டத்தட்ட அறுபது எழுபது ஆண்டுகளாக நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். கோரிக்கை பட்டியல் வெளியேற்றம் ஒன்று. பெருமகனார் இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்து அவருக்கு ஒரு மணிமண்டபம் கட்ட வேண்டும். இதுதான் தேவேந்திர குல வேளாளருடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக சாலையில் இறங்கி போராடிய பொழுது எங்களை பக்கத்து நகர்த்தியவர்கள், சிரித்தவர்கள், கேவலமாக பார்த்தார்கள். அந்த நேரத்தில் தமிழ்நாட்டிலே நடந்த அரசு விழாவில் வேளாண் குடிமக்களாகிய தேவேந்திர குல வேளாளர்கள் ஏழு உட்பிரிவுகளாக இருக்கின்றீர்கள். அவர்களெல்லாம் ஒன்றிணைத்து தேவேந்திர குல வேளாளர் என்று அரசாணை நான் பிறப்பிப்பேன், நான் நரேந்திரன் தேவேந்திரன் என்று பிரகடனப்படுத்தி சென்றார் பாரத பிரதமர் அவர்கள். அது மட்டுமல்ல, பாராளுமன்றத்திலே அதை நிறைவேற்றி சட்டமாகவும் பெற்று தந்தார். அதற்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய தலைவர் பெருமகனார் இமானுவேல் சேகரனுடைய பிறந்த நாள் விழாவை அரசு விழாவாக அறிவித்து மூன்று கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி மணிமண்டபம் கட்டி தந்திருக்கின்றார். அவர்களுக்கு தேவேந்திர குல வேளாளர்கள் சார்பாகவும் வளரும் தமிழகம் கட்சியின் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சரி, இப்ப பட்டியல் வெளியேற்றத்துக்கு அடுத்த கட்டம் வந்துருவோம். பட்டியல் வெளியேற்றம்னா என்ன? நம்ம எப்பொழுது எஸ்சில சேர்த்தாங்க? இந்த வரலாறே நமக்கு இன்னும் பாதி பேருக்கு புரியல. புரிஞ்சவங்க போராட்ட காலத்துல இங்க இருக்கிறோம். நாயக்க மன்னர்களுடைய தமிழ்நாட்டினுடைய வருகை, அந்த வருகையில தான் நம்ம ஆட்சியை இழந்து, அதிகாரத்தை இழந்து, நிலத்தை இழந்து, நம்ம ஒடுக்கப்பட்டு எங்கெங்கெல்லாம் ஏரிகளும் நிலங்களும் இருந்ததோ அங்கே பதுங்கி கொண்டும் ஒடுக்கப்பட்டவர்களாக ஆனோம். அதோடு அவர்கள் விட்டுவிடவில்லை. பள்ளு இலக்கியம் என்று வரலாறிலே பள்ளு ஏசை என்று எழுதி மல்லர்கள் பள்ளர்கள் இவர்களெல்லாம் இழிவுபடுத்த வேண்டும், கேவலப்படுத்த வேண்டும், அசிங்கப்படுத்த வேண்டும் என்று இழிவுபடுத்தினார்கள். தெரு தெருவாக, கிராம கிராமமாக, ஊர் ஊராக சென்று நம்மளை அவமானப்படுத்தினார்கள், இழிவுபடுத்தினார்கள். அந்த இழிவு நிலையில் இருந்து என்று வரை தேவேந்திர குல வேளாளர்கள் வெளியே வரவில்லை என்பதுதான் வேதனையான கருத்து. வெளியே வந்தவர்கள் தான் பட்டியல் வெளியேற்று போராடி கொண்டிருக்கின்றோம் நாம். அது மட்டுமா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம பிசியா தான் இருக்கிறோம். எப்ப நம்மளை எஸ்சியா சேர்க்கிறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது பூனே ஒப்பந்தம் டாக்டர் அம்பேத்கர் தலைமையில இங்கிலாந்துல நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இந்துக்களால் ஒடுக்கப்பட்ட, இந்துக்களால் இழிவுபடுத்தப்பட்ட இந்த மக்களுக்கு இரட்டை வாக்குரிமை வேண்டும் என்று அவர் போராடினார். ஆங்கிலேயர்கள் கொடுத்தார்கள். கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட தொகுதிகளை அவர் வழங்கினார்கள். அதை எதிர்த்து மகாத்மா என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம்ல, மகாத்மா காந்தி மாபெரும் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை முன்னிறுத்தினார். டாக்டர் அம்பேத்கருக்கு பெரிய நெருக்கடி தந்தார்கள். இந்தியாவில் இருந்த அத்தனை தலைவர்களும் மாபெரும் ஒரு நெருக்கடியை தந்தார்கள். உங்களுக்கு என்ன கோரிக்கை வேண்டும் என்று கேட்கின்றார்கள். அப்பொழுதுதான் சொன்னார், இந்துக்களால் ஒடுக்கப்பட்ட, இந்துக்களால் இழிவுபடுத்தப்பட்ட மக்களுக்கு தனி இடஒதுக்கீடு, தனி தொகுதி வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைத்தார். அந்த அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் இடஒதுக்கீடு முறையை அமுல்படுத்தினார்கள். அப்பொழுதுதான் இந்த வேளாண்குடி மக்களை, இந்த விவசாய குடி மக்களை, இந்த ஆட்சியை ஆண்டவர்களை, அதிகாரத்தை இருந்த தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியல் சேர்த்து விட்டார்கள் சண்டாளர்கள். இவ்வளவுதான் வரலாறு. நம்ம ஏற்கனவே பிசியில் இருக்கு, அதை திருப்பி கொடுங்கன்னு தான் நாம கேட்கிறோம். நான் கேட்கின்றேன், இதுல நிறைய சலுகைகள் இருக்கின்றது, ஏன் பட்டியலை விட்டு வெளியில நீங்கள் போறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. தமிழ்நாட்டை ஆண்டார்ல காமராஜர் முதலமைச்சராக, அவர் தன்னுடைய சமூகம் சாணார் சமூகத்தை சலுகை வேண்டும் என்று அவர் பட்டியல் சமூகத்தை சேர்த்து விட்டிருக்கலாம். சேர்த்தாரா? இல்ல. உடனடியாக அவர்களுக்கு நாடார் என்று ஒரு பெயரை மாற்றி அவர் பிசி பட்டியலை சேர்த்தார். தமிழக முதல்வர் முத்தமிழ் கலைஞர் ஒரு பெரிய அறிவாளி இந்த சமூகத்துல, அவர் சின்ன வேலம் என்று தன்னுடைய சாதிய பட்டியல் சமூகத்துல சேர்த்தாரா? இல்ல. அவரது சமூகத்துக்கு இசை வேளார் என்று மாத்தி எம்பிசி என்ற இடஒதுக்கீட்டுல சேர்த்தார். புரட்சி தலைவர் அம்மையார் இருக்காங்களா, அவங்க கூட இருந்த ஜ சசிகலா அவர்கள் அவருடைய சாதி கள்ளர் சமூகம் பட்டியலில் இருந்ததா எங்களுக்கு இடஒதுக்கீட்டுக்கு சலுகை என்று நினைத்திருந்தால் ஜெயலலிதா அவர்கள் எடுத்துக்கூறி பட்டியல் சமூகத்தில் அவரை சேர்த்திருக்கலாம் இல்லையா? சேர்க்கவில்லை. இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் எஸ்சி இருந்தார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம அப்படியே பிசியில் இருக்கிறோம். ஆக நம்ம என்ன கேட்கிறோம்? பட்டியல் வெளியேற்றம் கேட்கிறோம். இவங்க எல்லாம் சரியா இருக்காங்க. என் சமூகத்துக்கு மானம் முக்கியம், கௌரவம் முக்கியம், அந்தஸ்து முக்கியம், பிற சாதி என்னை மதிக்கணும், பிற சமூகம் எனக்கு ஓட்டு போடணும், நான் அரசியல் அதிகாரத்தில் வரணும்னு அவங்க நினைச்சாங்க. இன்னைக்கு அரசியல் அதிகாரத்தில் நீங்க அவங்க அமர்ந்திருக்காங்க. அது மட்டுமல்ல, ஏன் பட்டியல் வெளியேற்றம்? தமிழ்நாட்டில் பெரும்பான்மை நம்ம புறக்கணிக்கப்படுறோம் தெரியுமா? ஒரு சட்டமன்ற தொகுதி இல்ல, ரெண்டு சட்டமன்ற தொகுதி இல்ல, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் எண்பது சட்டமன்ற தொகுதியிலே பெரும்பான்மை தேவேந்திர குல வேளாளர்கள் தான் வாக்கு வங்கியாக நாம் இருக்கின்றோம்.
பட்டியலில் இருந்து நம்மளை வெளியேற்றிவிட்டால் இவர்கள் எப்படி சாதியாக ஒன்றிணைந்திருக்கின்றார்கள், அதே போல தேவேந்திர குல வேளாளர்கள் சாதியாக ஒன்றிணைந்து அரசியல் அதிகாரத்தை பெற்று தமிழ்நாட்டில் அரசியல் அதிகாரத்திலே இவர்கள் அமர்ந்து விடுவார்கள் என்ற ஒரு பயத்துல தான் இவங்க கொடுக்கப்படுறாங்க. தமிழ்நாட்டில் ஒண்ணு ஸ்டாலினோ எடப்பாடி இந்த ஆட்சி நடத்தலங்க. நான்கு சாதிகள் மட்டும்தான் தமிழ்நாட்டிலே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் சாதியாக தான் ஒன்று சேர வேண்டும். சாதியாக ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் அரசியல் அதிகாரத்தை பெற முடியும். எடுத்துக்காட்டுக்கு திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், தமிழ் தேசிய கட்சிகளாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், எந்த கட்சிகளாக இருக்கட்டும், பாத்தீங்கன்னா தென் மாவட்டத்துல பெரும்பான்மை ஒரு சமூகம் நாடார் சமூகம் அந்த பகுதியில் இருக்கின்றது. அந்த சமூகத்துக்கு தான் இந்த திராவிட கட்சிகளும் தமிழ் தேசிய கட்சிகளும் ஒன்றிய மாவட்ட செயலாளர்களை பிரித்து கொடுத்து விட்டார்கள். ஒரு பக்கம் கவுண்டர்களுக்கு ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர்கள், எம்பி எம்எல்ஏக்களை பிரித்து கொடுத்து விட்டார்கள். ஒரு பக்கம் வன்னியர்களுக்கு பிரித்து கொடுத்து விட்டார்கள். ஒரு பக்கம் முக்குலத்து சமுதாயத்துக்கு பிரித்துக் கொண்டு அரசியல் அதிகாரத்தில் இருக்கின்றார்கள். அரசியல் கட்சிகளை குத்தகைக்கு விட்டு விட்டார்கள். அரசியல் அனாதையாக தேவேந்திர குல வேளாளர்கள் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இதற்கு ஒரே தீர்வு பட்டியல் வெளியேற்ற வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல தான் நம்மளை ஒன்னாந்து எஸ்சில சேர்க்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு கழிச்சு பாருங்க, வெறும் எண்பத்தி ஐந்து ஆண்டுகள் தான். எத்தனை வருஷம்? வெறும் எண்பத்தி ஐந்து ஆண்டுகளில் இந்த தேவேந்திர குல வேளாளர் வேளாண்குடி மக்கள் ஆட்சி அதிகாரிகளாலும் ஒடுக்கப்படுறோம், இந்த சாதி வெறிகளாலும் நாம் ஒடுக்கப்படுகின்றோம். எப்படி தெரியுமா? எல்லாம் பதிவு பண்ணாங்களே, மாஞ்சோலையில தோட்ட தொழிலாளர்கள் போலாங்க பாருங்க, இந்த சாதிகள் அடித்து நொறுக்கவில்லை. அன்று ஆட்சியில் இருந்தவர்களால் தான் அடித்து கொலை செய்யப்பட்டோம். இது ஆட்சியாளர்களால் நம்ம படுகொலை செய்யப்பட்டோம். கொடியகுல கலவரமும் ஆட்சியாளர்களால் தான் நாம் படுகொலை செய்யப்பட்டோம். பரமக்குடியில பெருமகனார் இமானுவேல் சேகரனுக்கு குரு பூஜைக்கு நம்ம போயிட்டு இருக்கும்போது நாயே சொல்றது மாதிரி சுட்டு போட்டான். அதுவும் ஆட்சியாளர்களால் தான் நம்ம படுகொலை செய்யப்பட்டோம். அது ஒரு பக்கம் ஆட்சியாளர்களாலும் நம்ம ஒடுக்கப்படுறோம். இந்த சாதிகளால இந்த நிமிடம் வரை தமிழகம் முழுவதும் ஆணவ சாதிய படுகொலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இதற்கு ஒரே தீர்வு பட்டியல் வெளியேற்றமே என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் நான் கூறுகின்றேன், ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளா இளைஞர்களை ஒருங்கிணைத்து அரசியல் அதிகாரத்தை நாம் பெற வேண்டும். இதுதான் வளரும் தமிழகத்தினுடைய நோக்கமாக இருக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.